கடும் வெயில் பாதிப்பிலிருந்து ஓட்டுநர்களை பாதுகாக்கும் விதமாக chennai மாநகர பேருந்துகளில் பேட்டரி மின்விசிறி பொருத்தப்பட்டு வருகின்றன. chennai மாநகர போக்குவரத்து கழகத்தில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த பேருந்துகளை இயக்குவதற்காக எட்டாயிரத்திற்கும் அதிகமான ஓட்டுநர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் கத்திரி வெயில் வாட்டி வரும் நிலையில் ஓட்டுநர் இருக்கை அருகே போதுமான காற்றோட்டம் இருக்கும் வகையில் பேட்டரி மின்விசிறி பொருத்த தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் முடிவு செய்தது. அதன்படி பேருந்துகளின் ஓட்டுநர் இருக்கை மீது பேட்டரி மின்விசிறிகள் பொருத்தப்பட்டு வருகின்றன. முதற்கட்டமாக ஆயிரம் மாநகர பேருந்துகளின் ஓட்டுநர் இருக்கைகளில் பேட்டரி மின்விசிறி பொருத்த மாநகர போக்குவரத்து கழகம் திட்டமிட்ட நிலையில் chennai யில் பல்வேறு பணிமனைகளை சேர்ந்த இருநூற்றி ஐம்பது பேருந்துகளின் ஓட்டுநர் இருக்கைகளுக்கு தற்போது பேட்டரி மின்விசிறி பொருத்தப்பட்டுள்ளது. கடும் வெயில் பாதிப்பிலிருந்து ஓட்டுநர்களை பாதுகாக்கும் விதமாக chennai மாநகர பேருந்துகளில் பேட்டரி மின்விசிறி பொருத்தப்பட்டு வருகின்றன. chennai மாநகர போக்குவரத்து கழகத்தில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த பேருந்துகளை இயக்குவதற்காக எட்டாயிரத்திற்கும் அதிகமான ஓட்டுநர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் கத்திரி வெயில் வாட்டி வரும் நிலையில் ஓட்டுநர் இருக்கை அருகே போதுமான காற்றோட்டம் இருக்கும் வகையில் பேட்டரி மின்விசிறி பொருத்த தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் முடிவு செய்தது. அதன்படி பேருந்துகளின் ஓட்டுநர் இருக்கை மீது பேட்டரி மின்விசிறிகள் பொருத்தப்பட்டு வருகின்றன. முதற்கட்டமாக ஆயிரம் மாநகர பேருந்துகளின் ஓட்டுநர் இருக்கைகளில் பேட்டரி மின்விசிறி பொருத்த மாநகர போக்குவரத்து கழகம் திட்டமிட்ட நிலையில் chennai யில் பல்வேறு பணிமனைகளை சேர்ந்த இருநூற்றி ஐம்பது பேருந்துகளின் ஓட்டுநர் இருக்கைகளுக்கு தற்போது பேட்டரி மின்விசிறி பொருத்தப்பட்டுள்ளது.